இயேசு கிறிஸ்துவின் உலகம் பெற்ற பருசுத்தமிழ நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் பலகினத்தோடு சுக பல லட்சங்களை செலவழித்து மருந்தும் மருத்துவமும் கைவிட்டது என்று சோழ்ந்து பணிகளும் நற்செய்தி உங்களுக்கு சொல்லுகிறேன் மருந்தும் தவறல்ல மருத்துவம் தவறல்ல மருத்துவர்களும் தவறல்ல மருந்தும் மருத்துவமும் மருத்துவர்களும் கைவிடலாம் இயேசு கைவிட மாட்டார் தெய்வீக சுகத்தை நம்புங்கள் ஹால லூயா டாக்டர் சனி இன்னைக்கு முடியாது அப்படின்னு சொல்றாங்களா ஒரு அற்புதத்தை கத்தர் செய்ய போகிறார் ஆண்டவர் நல்லவர் இயேசு மறைத்தோட உயிரோடு எழுப்பினவர் குஷ்ணோகி குணமாக்கினவர் குருடம்பை கண்களை திறந்தவர் செவிடனை கேட்க முடிச்சதவர் ஓமையனை பேச முடிச்சது இன்னைக்கும் இயேசு உயிரோடு இருக்கிறார் நீங்கள் விசுவாசித்தால் நம்புனால் இயேசு உங்களுக்கு அற்புதத்தை செய்வார் ஸ்மிங்கிள் ஒர்த் அப்படின்னு சொல்கிற ஒரு தெய்வ மனிதர் அவர் வந்து விசுவாசிலமை அழைக்கப்பட்டார் ஒருமுறை இவர் ஸ்வீடன் நாட்டுக்கு தெய்வீக சுகமளிக்கும் கூட்டம் போனார் நடத்தப்போனார் கை வைத்து அரசாங்கம் கூட்டத்தை கட்டுப்படுத்துகிறதற்கும் சில நிபந்தனைகளை விதித்தார்கள் எந்த காரணத்தை கொண்டும் யாதீஸ்தர் மேல் கரங்களை ஜபிக்க கூடாது என்று அங்குள்ள மருத்துவமனைகளும் இது ஒரு காரணம் அவர் சரியென்று ஒத்துக்கொண்டார் ஆனால் அதுவரையிலும் யாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பீர்கள் என்ற வார்த்தையின்படி அவர் அவர் ஜபிப்பார் கூட்டத்தில் முடிவு நேரத்தில் பிரசங்கத்தின் முடிவிலே எல்லாரும் எழுமிருக்க சொல்லி ஒரு சகோதரி ஒரு கல்லுக்கு மேல் ஏறுகின்றாள் அவளை பார்த்து சொன்னார் யார் மேலும் கை வைக்கப் போகிறதில்ல உன் வியாதி உடத்த கை வைத்துக்கொள் இயேசு உனக்கு அற்புதம் செய்ய போகிறான் நீ விசுவாசியில ஜபிக்க ஆரம்பித்தார் உடனே இந்த மகள் சுகமான உடனே சொன்னார் எங்கெங்க வியாதியோ அங்கங்க கையை வச்சுக்கிடுங்க இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார் என்று சொல்லி ஜபித்த போது ஆயிரக்கணக்கான மக்கள் குணமடைந்தார்கள் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன் ஒரு மனிதரை ஒரு போதுகரை சுவிசேசுகிற ஹீரோ எந்த மனிதரும் உங்களுக்காக மறிக்கலை நாங்கள் எங்கள் வேலையை மட்டும் செய்கிறோம் நாங்கள் அறிவிக்கிற அறிந்திருக்கிற ஆராதிக்கிற அறிமுகப்படுத்துகிற இயேசு உங்களுக்காக மறித்தவர் உங்களுக்காக இணக்கம் உயிரோடு இருக்கிறார் நீங்கள் விசுவாசித்தால் தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்ளலாம் மத்தையிலிருந்து சுயசேசதிலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம் மத்திய இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு மத்தைய இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜபத்தில் எவைகளை கேட்பீர்களோ நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து வாசிக்கிறோம் விசுவாசம் உள்ள ஜபம் புனியால் இரட்சிக்கும் எங்க பலகினமோ நீ விசுவாசிங்க இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார் விசுவாசம் என்பது எப்ரேயர் பதினொன்று ஒன்று நம்பப்படுகிற உறுதி காணப்படாதவர்களின் நிச்சயம் கண்ணால காணாத ஒன்றை உறுதியா நம்புங்க அது பேர் தான் விசுவாசம் இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார் விசுவாசிக்கிறவன் பதனான் விசுவாசிக்கிறவன் எல்லாம் கூடும் உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் யோவான் பதினொன்று நாற்பதில் கூட வாசிக்கிறோம் நீ விசுவாசித்தால் மகிழ்ச்சியை காண்பாய் இயேசு ஆமாயன் வருத்தப்பட்டார் கோபப்பட்டார் அற்ப விசுவாசியில் சொன்னார் அற்ப விசுவாசத்தை கடிந்து கொண்டார் நீங்கள் விசுவாசித்தால் இயேசு கட்டாயம் அற்புதங்களை செய்வார் ராமாயண் இதை பார்த்து கொண்டிருக்கும் போதே உங்க சரீரத்தில் கையை வச்சுக்கிற இயேசுவே என்னை குணமாக்கும் என்று சொல்லுங்கள் இன்னைக்கு நான் உங்களுக்கு அதை ஜபிக்க போகிறேன் இயேசு உங்களுக்கு அற்புதங்களை செய்கிறார் எந்த மாதிரி தினமும் மாற்றாதுங்க நாங்கள்லாம் வேலைக்காரங்க பிரசம் உங்களுக்கு ஆலோசனை சொல்றவங்களுக்கு ஜபிக்கிறவங்க சுகமாக்குகிறவர் இயேசு ஜபிக்கலாமா பரலோக தகப்பனே இயேசு கிறிஸ்துவின் ஆபத்தில் ஒருவேளை படுக்கையில் இருக்கலாம் ஒருவேளை இன்னர் ஆர்கன்ஸ்ல உள் அவயவங்களின் பிரச்சனையா வெளி அவயவங்களின் பிரச்சனையா கைகளை வைத்து ஜபிக்கும் போதே கிறிஸ்துவின் ஆபத்தில் சுகம் உண்டாவதாக அவிசுவாசங்கள் மாறி இவர்களுக்கு விசுவாசம் வருவதாக இவர்கள் அசீவர்கள் ஜப்பு கெழுப்பிதாவே ஆமே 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 நாளை இவளை சந்திக்கிறேன் அதனால் கருப்பு தாங்குவதாக